இது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல இது சரணாகதி இல்லையா? திரு ரங்கசாமி அவர்கள் சொல்கிறார், தனிக்கணக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது என்று கூறுகிறார். தனிக்கணக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது உண்மை. ஆனால் அந்த தனிக்கணக்குக்கு ஒப்புதல் கொடுத்தது யார்? அப்பொழுது முதலமைச்சராக இருந்த திரு ரங்கசாமி. அவர் தடுத்திருந்தால் அதை நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் தடுக்கவில்லை. ஆனால் நான் முதலமைச்சராக இருந்த சமயத்திலே முக்கியமான இரண்டு கோப்புகள், ஏற்கனவே நான் சொன்னது போல புதிய கல்விக் கொள்கை மற்றும் மின்சார விநியோகத்தை தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பது, இந்த ரெண்டு சட்டங்களும் மத்திய அரசு எங்களுடைய அரசு அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று எனக்கு அழுத்தம் கொடுத்த பொழுது மிக தைரியமாக அமைச்சரவையில தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டமன்றத்திலே அந்த கோப்பை கொண்டு வந்து சட்டமன்றத்தினுடைய ஒப்புதலோடு அந்த இரண்டு மத்திய அரசுடைய திட்டங்களை நான் தடுத்து நிறுத்தினேன். ஏன் ரங்கசாமி அதுபோல் செய்யவில்லை? அது மட்டுமல்ல, ரேஷன் கடைகளை திறப்பது பற்றி இப்பொழுது பேசுகிறார்கள். முதலமைச்சர் ரங்கசாமி தேர்தல் விதிமுறைகளை மீறி நாங்கள் இன்னும் ஓரிரு மாதத்தில் ரேஷன் கடைகளை திறந்து அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் பெண்களுக்கு மக்களுக்கு கொடுப்போம் என்று கூறுகிறார். இது தேர்தல் விதிமுறைக்கு முரண்பாடானது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது சம்பந்தமாக தேர்தல் துறைக்கு கடிதம் அனுப்பப்பட்டு தேர்தல் துறையானது திரு ரங்கசாமி அவர்களுக்கு விளக்கம் அளிக்க அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்றாண்டு காலமாக திரு ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் கடைகளை திறப்பதற்கும் தரமான வெள்ளை அரிசி மக்களுக்கு போடுவதற்கும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இப்பொழுது தேர்தல் வருகின்ற சமயத்தில் மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடையை நாங்கள் இன்னும் இரண்டு மாதத்தில் திறப்போம் என்று பகிரங்கமாக மக்கள் மத்தியில் பேசுகிறார். அது மட்டுமல்ல, ஏழைகளுக்கு மட்டை மணப்பட்டா கொடுப்போம் என்று கூறுகிறார். ரேஷன் கடைகளை உடனடியாக திறக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் கொள்கை, இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய கொள்கை. ஆனால் தேர்தல் சமயத்தில் அதை கூறி மக்களுடைய மனதை மாற்றி வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று திரு ரங்கசாமி அவர்கள் பேசியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் துறையானது இதற்கான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரேஷன் கடையை மூடியது காங்கிரஸ் ஆட்சியில் என்று கூறினார். அது முற்றிலும் தவறு. இந்த ரேஷன் கடைகளை மூடியது ரங்கசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னில் முதலமைச்சராக வந்த பிறகுதான் ரேஷன் கடைகள் புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டன. அப்பொழுது இருந்த பாரதிய ஜனதா அரசு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரேஷன் அரிசிக்கு பதிலாக பணத்தை கொடுக்கிறோம் என்று சொன்னதற்கு ஒப்புதல் அளித்தவர் திரு ரங்கசாமி. நாங்கள் அளிக்கவில்லை ஒப்புதல். இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அது நடந்து வருது. நான் தொடர்ந்து எதிர்த்த நீதிமன்றம் சென்றேன். மத்திய அரசை எதிர்த்து நீதிமன்றம் சென்று பிரதமர் அவர்கள் கொடுக்கிற ஒரு ஒரு ஒருவருக்கு ஐந்து கிலோ அரிசி என்று கொடுக்கிற அந்த திட்டத்தை அதை மட்டும் அரிசி கொடுக்கலாம். ஆனால் புதுச்சேரி மாநில அரசு தன்னுடைய நிதியில புதுச்சேரி மாநில மக்களுக்கு வெள்ளை அரிசி போடுவதை தடுத்து நிறுத்துவதற்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னேன். ஆனால் நீதிமன்றமானது அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னதால் எங்களால் போட முடியவில்லை. ஏன் ரங்கசாமி அவர்கள் மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை? ரேஷன் அரிசி போடுவதற்கு ரேஷன் கடை கடையை திறப்பதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலமைச்சர் ஏன் மாற்று நடவடிக்கை எடுக்கவில்லை? உங்களுடைய இணக்கமான அரசு, மத்தியிலே பாரதிய ஜனதா அரசு, இங்கே புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு, ஏன் முதலமைச்சர் அதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் மத்திய அரசை வலியுறுத்தவில்லை? உங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிணக்கம் இருக்கிறதா? மாற்று கருத்து இருக்கிறதா? கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இரட்டை அஞ்சின் ஆட்சி ஓடவில்லையா? இதற்கு முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும். மூன்றாண்டு காலமாக புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் கடைகளை திறக்காததுக்கும் வெள்ளை அரிசி போடாததுக்கான விளக்கத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களும் மக்கள் மத்தியிலே சொல்லியாக வேண்டும். தேர்தல் வரும்போது மக்கள் மத்தியிலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பது, மக்கள் மனதை மாற்ற நினைப்பது, இது எல்லாம் புதுச்சேரி மாநிலத்தில் இப்பொழுது அவருடைய ஜம்பம் பலிக்காது, எடுபடாது.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் ஒரு சிலர் தேர்தல் விதிமுறைகளை மீறி உள்துறை அமைச்சராக இருக்கின்ற தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யாமல் தேர்தலில் நிற்கின்ற திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவாக மறைமுகமாக செயல்படுகிறார்கள். அதற்கான சில குறிப்புகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. களத்திலிருந்து எங்களுடைய கட்சிக்காரர்கள் எங்களுக்கு தகவல்களை தெரிவிக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது. அப்படி செயல்பட்டால் தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் துறையில் புகார் கொடுப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த காவல்துறை மீது இந்த தேர்தல் முடிந்த பிறகு யார் யார் மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவாக காவல்துறை செயலாளர் செயல்பட்டார் என்ற பட்டியலை எடுத்து விசாரணை வைப்பதற்கு அழுத்தம் கொடுப்போம். தேர்தல் பாரபட்சமின்றி நேர்மையாக நடைபெற வேண்டும். காங்கிரஸ் கட்சியானது தொடர்ந்து மக்களை சந்தித்து நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி குறுக்கு வழியிலே ரவுடிகளை பயன்படுத்தியும் பணபலத்தின் மூலமாகவும் அதிகார பலத்தின் மூலமாகவும் மக்கள் மனதை மாற்ற வேண்டும் நினைக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் நம்பி இருப்பது மூன்று தான். ஒன்று பணபலம், இரண்டு அதிகார பலம், மூன்று ரவுடிகள் பலம். இவை எல்லாவற்றையும் விட மறைமுகமாக காவல்துறை அதிகாரிகளுடைய ஆதரவு. மக்கள் சக்தியின் முன்பாக இவைகள் எல்லாம் எடுபடாது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். புதுச்சேரி மாநில மக்கள் மிக தெளிவோடு இருக்கிறார்கள். யாருக்கு வாக்களித்தார், யார் பாராளுமன்ற உறுப்பினராக ஆனால் புதுச்சேரிக்கு நன்மை கிடைக்கும் என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவர்கள் சில தொழிலதிபர்களை மிரட்டி தேர்தலுக்காக பணம் பறிக்கிற வேலையும் பார்க்கிறார்கள்.
காமாட்சி அம்மன் காமாட்சி ஹோட்டலுடைய அதிபரிடம் ஐந்து லட்சம் பணம் கேட்டு ஒரு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர், ஒரு பெண் ஒருவர் அழுத்தம் கொடுத்தார். அவர் அந்த பணம் கொடுக்காததன் காரணமாக அவர் மீது அவருடைய அவர் மக்களுக்கு விநியோகம் செய்கின்ற அந்த உணவிலே புழு இருக்கிறது என்று ஒரு பொய்யான புகாரை கொடுத்து அவரை மிரட்ட பார்க்கிறார். இது போன்ற வேலை நடைபெறுகிறது. ஒரு புறம் ரவுடிகள், இன்னொரு புறம் மிரட்டல்தாரர்கள், மூன்றாவது பணபலம், அதிகார பலம், இவைகளெல்லாம் வைத்து அவர்கள் தேர்தலை சந்திக்கிறார்கள். நாங்கள் மக்கள் பலத்தை வைத்து தேர்தலை சந்திக்கிறோம். இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் கட்சி மக்கள் பலத்தை வைத்து நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் அமோக வெற்றி பெறுவார். போன முறை வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாரு. இந்த முறை மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே திரு வைத்தியாலி வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெறுவார்.
சார் சார் இதுவரை இந்த ஐந்து ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் ஓட்டு போட்டு எந்த பலனும் இல்லை. மீண்டும் நானூறு இடங்களை பிடித்து பாஜக தான் ஆட்சி பெறும். அதனால காங்கிரஸ் ஓட்டு போட வேண்டாம், எங்களுக்கு தான் நீங்க வாக்களிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் தீவிர பிரச்சாரத்தை ஈடுபட்டார்.
யாரு?
முதலமைச்சர் ரங்கசாமி.
அதான் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நான் சொல்றேன், காங்கிரஸ் ஆட்சி இருந்து பலன் இல்லைன்னு சொல்றாரு இல்ல, அந்த காங்கிரஸ் ஆட்சியில முதலமைச்சராக இருந்தது யாரு? ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தது யாரு? அப்ப அவர் அவர் வந்து ஒரு ஒரு முதலமைச்சருடைய முதலமைச்சரா ஒரு சிறப்பான முதலமைச்சரா செயல்படலையா? மக்களுக்கு அவர் ஒண்ணுமே செய்யலையா காங்கிரஸ் ஆட்சியில? இந்த புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில மட்டும்தான் வைத்திலிங்கம் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, ஃபருக் மரைக்கார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, இவர் பெரியவர் சண்முகம் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, ஜானகிராமன் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல்கலைக்கழகம், அரசு மருத்துவக் கல்லூரி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ரங்கசாமி ஆரம்பிச்சு அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. வைத்திலிங்கம் தான் முடிச்சாரு. குழந்தைகள் மற்றும் தாய் தாய் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, பொறியியல் கல்லூரிகள், செவிலியர் கல்லூரி, கால்நடை கல்லூரி, விவசாய கல்லூரி, இன்னும் இப்படியே சொல்லி போலாம். அதாவது கல்வி நிறுவனங்களை சொல்லி போலாம், மருத்துவ நிலையங்களை சொல்லி போலாம், மருத்துவமனைகளை. இப்ப இந்த மூன்றாண்டு காலத்துல மத்திய அரசு நிறைய ஒத்துழைக்குது அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்ற முதலமைச்சர் ஏன் அதிகாரிகள் ஒத்துழைக்கலன்னு சொல்றாரு?
அதிகாரியா நான் சொல்றதெல்லாம் செய்யலன்னு சொல்றாரு. எனக்கு மேல கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, கீழே கொஞ்சம் பேர், நான் தனியா செயல்பட முடியலன்னு ஏன் சொல்றாரு? அப்ப பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கிற அழுத்தத்தில் தானே சொல்றாரு. அவரே முதலமைச்சர் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துட்டு ஒண்ணுமே நடக்கலன்னு சொன்னா இவர் முதலமைச்சரா இருக்க தகுதி உள்ளவரா?
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்னீங்க. நீங்க வழக்கமாக குற்றச்சாட்டு சொன்னீங்க. தேர்தல் நேரம் காவல்துறை மறைமுகமாக செயல்படுத்துச்சுன்னா டிஜிபி அது பற்றிய புகாரோ இல்ல ஆதாரப்பூர்வமான தகவல்களோ கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லுவோம், கண்டிப்பா சொல்லுவோம் சார்.
ஆதாரங்கள் இருக்கா?
அதாவது காவல்துறையோட சில அதிகாரிகள் நான் சொன்னேன், அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை கண்டி எடுக்க கண்டிப்பாக இந்த காவல்துறை அதிகாரி, தேர்தல் கமிஷன் தான் மெயின், தேர்தல் துறையில் தான் சொல்லணும். ஏன்னா காவல்துறை அதிகாரி தன்னிச்சையா செயல்பட முடியாது. அது வந்து தேர்தல் துறை மூலமா தான் போகணும்.
இப்ப அவங்கள்ட்ட புகார் கொடுத்து
தேர்தல் கொடுப்போம்,
அதான் சார், எப்போ கொடுப்பீங்க? ஆதாரங்கள் சார், ஆதாரங்கள் இருக்கா? எப்போ கொடுக்க போறீங்க?
கொடுக்கும்போது உங்ககிட்ட சொல்லுவேன் சார், கண்டிப்பா சொல்லாம விட்டுருவேன் நானு.
ஒரு ஒரு முறையும் ஆதாரம் எதுவுமே.
ஆமா, உங்க உங்ககிட்ட ஆதாரத்துக்கு ஆதாரம் நான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு
இல்ல, தேர்தல் முடிஞ்சிருங்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
ஏன் சார் தேர்தல் தவறு செஞ்சவங்க நடவடிக்கை தேர்தல் முடிஞ்சா என்ன, தேர்தல் முடியா போனா என்ன, ரெண்டு ஒண்ணு தானே.
புகார் கொடுத்து தேர்தல் முடிஞ்ச பின்னாடி கொடுத்து என்ன
சார், இந்த மாநில அந்தஸ்து விஷயத்துல நீங்க நினைச்சிருந்தா ஒரு செகண்ட்ல அதை வந்து வாங்கி கொடுத்துருவீங்க. ஆனா இப்ப வந்து நீங்க அதே வந்து
இப்ப முதலமைச்சர் ரங்கசாமி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருங்க வரேன் நான் நான் பாராளுமன்றத்தில் இருந்தேன், மாநில அந்தஸ்து கேட்டேன்.
நீங்க வந்து பாராளுமன்றத்தில்
பாரா
அதிகாரமிக்க பதவியில இருந்தீங்க.
நான் அதிகாரமிக்க பதவியில் இருந்தா அப்ப அதிகாரமிக்க பதவியில் இருக்கும்போது தான் சிறப்பு மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டேன். காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை அது. இப்ப கேக்குறாங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி சிறப்பு மாநில அந்தஸ்து வேணும்னு. சிறப்பு மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டோம். அது முடியாதுன்னு சொன்ன உடனே மாநில அந்தஸ்து வந்த இப்பதான் வந்த மாநில அந்தஸ்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல ரங்கசாமி அவர்கள் நாலு வருஷம் நாலு வருஷம் இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சிக்கு நரேந்திர மோடிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தாரு. அவர் ஏன் வாங்கல? அவர் என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தனி கட்சி ஆரம்பிக்கும் போது, நான் தனி கட்சி ஆரம்பித்ததனுடைய முக்கியமான காரணமே புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதுன்னாரு. அஞ்சு வருஷம் வாங்க முடிஞ்சது அவரால். அவர் அதிகாரமிக்க பதவியில் இல்லையா முதலமைச்சர்? முதலமைச்சர் பதவி அதிகாரமிக்க பதவி இல்லையா? ரெண்டாவது இப்ப சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக கூட கூட்டணி சேரும்போது நான் புதுச்சேரி மாநில அந்தஸ்து வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கூட கூட்டணி சேர்றேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லைங்களா? சொன்னாரு. என்ன ஆச்சு? மூணு வருஷம் போச்சு, மாநில அந்தஸ்து அவரால் வாங்க முடியல. அவர் என்ன குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் சிறப்பு மாநில அந்தஸ்து தான் கேட்டோம். மாநில அந்தஸ்து இப்பதான் நாங்க மாத்தணும், கொள்கையை மாத்தணும். பாரதிய ஜனதா கட்சி கொள்கைன்னா சிறப்பு மாநில அந்தஸ்து, அதே கொடுக்க மாட்டாங்க. பாரதிய ஜனதா சிறப்பு மாநில அந்தஸ்து சொன்னது நிர்மலா சீதாராமன், இப்ப இல்லைன்ட்டாங்க அவங்க.
இல்லைன்ட்டாங்க. இப்போ சொல்லிட்டு இப்போ வந்து.
இவர் வந்து முதலமைச்சர் ரங்கசாமி மாநில அந்தஸ்து மாநில அந்தஸ்து சொல்லிட்டே இருந்தார், அவரை வாங்க முடியல. நான் முதலமைச்சரா இருக்கும் பொழுது நான்கு முதலமைச்சர் மாநாட்டில் நிதி அமைச்சர் மாநாட்டில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மத்திய அரசு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி பேசுறது மட்டுமல்ல, பிரதமருக்கு கடிதம் கொடுத்தேன், உள்துறை அமைச்சர் கடிதம் கொடுத்தேன், நீதித்துறை அமைச்சர் கடிதம் கொடுத்தேன், நிதி கமிஷன்ல போய் பேசினேன். ரங்கசாமி எங்க போய் பேசினார்? மூணு வருஷமா யாருகிட்ட போய் கேட்டாரு? மோடியை ஒரு தடவை பார்த்தாரு மாநில அந்தஸ்துக்காக. மோடியை வந்து ஒரே ஒரு தடவை தான் போய் பார்த்தாரு.
அவர் அதை தான் சார் சொல்றாரு. அவங்க கட்சியிலேயே அவங்க ஒரு பதவியிலிருந்து வாங்கி கொடுக்க முடியாத அந்தஸ்தை நாங்க கூட்டணி கட்சியை வலியுறுத்தி முயற்சி தான் பண்ண முடியுமே தவிர அவங்க நேரடியா இருக்கும்போதே வாங்கலையே அப்படின்னு அந்த குற்றச்சாட்டு.
ஏன் சார் நான் உன்னை மறந்துடுறாரு சார் அவரு. அவர் வந்து அஞ்சு வருஷம் ஏழரை வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில மந்திரி முதலமைச்சரா இருந்தார் சார். எத்தனை வருஷம்? ஏழரை வருஷம். நான் மத்திய மந்திரியா இருந்தேன். அப்ப அவர் அவரால் மத்திய அவரால் ப்ரூவ் பண்ண சொல்லுங்களா பாப்பா, நிரூபிக்க சொல்லுங்க பாப்பா. ரங்கசாமி நிரூபிக்க சொல்லுங்க, இல்லன்னா அவர் ராஜினாமா பண்ண சொல்லுங்க. இல்லன்னா நான் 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 வந்து அரசியல்ல இருந்து நான் வெளியில போயிடுறேன், நான் தடுத்து நிறுத்துறேன்னு சொன்னா ஏன் பொய்யான தகவலை சொல்றாரு ஒரு முதலமைச்சர்?
ரேஷன் கடை திறக்காததுக்கு நீங்க தான்.
ஆனா எல்லாத்துக்கும் நாராயணசாமி தான் காரணம். அப்புறம் எதுக்கு அவர் முதலமைச்சர் உட்காந்துங்கிறாரு? இரு சார், நான் சொல்றேன் சார், அரிச்சு போடாது நான் காரணமா?
நீதிமன்றம் போயிட்டு எதுவுமே
இருக்கிற நான் சொல்றேன், அரிசி போடுறது கிரண்பேடி தடுத்தது உங்களுக்கு தெரியும், ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ண தெரியும், உண்ணாவிரதம் இருந்தா தெரியும், தர்ணா இருந்தா தெரியும். இருங்க சார், தர்ணா இருந்தா தெரியும். அது முடிச்சுட்டு அது முடியல என்ன பண்ணதான் நீதிமன்றம் போனோம். ஏன்னா உள்துறை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, கோப்பாரிட்டாங்க திருப்பி.
இல்ல அதையும் சொல்றாரு, நீதிமன்றம் போய் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லாததை வெளிப்படையா வெளிப்படையா கொண்டு வந்துட்டாரு.
அவர் முதல்ல சார் ஒண்ணு சொல்றாங்க, ரங்கசாமி அவர்கள் அந்த தீர்ப்பை படிக்கட்டும், மேல்முறையீட்டு தீர்ப்பை படிக்கட்டும்.
மாநிலத்துக்கும் போய்
அந்த மேல்முறையீட்டு தீர்ப்புல மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு தெளிவா இருக்கு. அவர் வந்து முதல்ல அந்த தீர்ப்பை படிச்சுட்டு சொல்றேன் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த புதுச்சேரி மாநிலத்தில் அவர் சொல்றாரு இல்லைங்களா, மக்கள் மத்தியில வந்து நான் நாராயணசாமி தான் தடுத்தாருன்னு சொல்லி, நான் தடுத்தேன்னு சொல்ல சொல்லுங்க, காடு ஆதாரம் காட்டணும் இல்ல. என்ன கேக்குறீங்களா ஆதாரம்? அவர் கேளுங்களா, அவரு கேட்க மாட்டீங்க. அவர் காட்டினா அப்படி தலையாட்டுவீங்க நீங்க. என்னப்பா ஆதாரம் தொலைஞ்சு போச்சு? ஆமா ஆமா, அவர் ஆதாரம் தொலைஞ்சு போச்சு.
பிரதமர் மோடி ஐந்தாவது முறையா தமிழகத்துக்கு வர, ஒரே வருடத்துல ஐந்தாவது முறையா வராரு, எப்படி பாக்குறீங்க?
பாண்டிச்சேரிக்கு எத்தனை வருஷம் எத்தனை வாரம் வந்தாரு? ஏன் சார் தமிழ்நாட்டுக்கு
ரோட் ஷோ வராரு.
ரோட்ல தேர்தலுக்கு வராரு. நான் பிரதமர், நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு எப்ப வரணும்? தமிழ்நாட்டுக்கு வறட்சிக்கு வரணும், வெள்ளத்துக்கு வரணும், அதாவது ஒரு அரசு விழாவுக்கு வரணும். பிரதமர் வந்து தேர்தலுக்கு வராரு. அவர் வந்து ஏங்க அவர் இங்க வந்தாரு ராமர் கோயில் கட்டுறதுக்காக, ராமர் கோயில் திறக்கிறதுக்காக ராமேஸ்வரம் வந்தாரு. அப்புறம் வந்து இது ஸ்ரீரங்கம் போனாரு, எல்லா கோயிலுக்கு போனாரு. அதாவது கோயில் திறக்கிறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனா பக்கத்துல உள்ள தூத்துக்குடியில மக்கள் வந்து வெள்ளத்துல மிதக்குது, பிரதமர் அதை போய் பார்க்கல. இங்க சென்னையில மக்கள் வெள்ளத்துல மிதக்குறாங்க, எல்லாம் போட்ல போறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம், மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் வெள்ள நிவாரணம் கேட்கிறாரு, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனாரு பிரதமர். இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. தேர்தல் பரப்புரைக்கு பிரதமர் வர்றாரு தவிர மக்களை பார்க்கறதுக்காக வரல, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரல. தேர்தல் பரப்புரைக்கு இவர் யாரு கூட்டாங்க?
இது தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்? வாக்குகள் மாற்றம், பிரதமர் வந்துட்டு செல்வது தமிழகத்தில் வாக்குகள் மாற்ற சாத்தியக்கூறு இருக்கா?
கண்டிப்பா ஒரு பிரதமர் வந்து அவர் செய்ய வேண்டிய கடமை மறந்துட்டார். மக்கள் வந்து வெள்ளத்தில் இருக்கும்போது நீங்க ராமேஸ்வரம் போறீங்க, அங்க மக்கள் வெள்ளத்துல பாதிக்குது, அது போய் பார்க்காத பிரதமர் எதுக்கு நமக்கு சொல்லுங்க பாப்பா. இங்க தமிழ் சென்னை வராரு, ஒரு சென்னை ரோட் ஷோ விடுறாரு, அங்க மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை இந்த பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை போய் பார்க்கல, வெள்ள பகுதியை பார்க்கல.
ஆமா, நம்ம கட்சியில பிரச்சாரம் யாரும் தலைவர்
தேதி முடிவு பண்ணல, பணம் சொல்ல.
சார், குற்ற பின்னணி உள்ளவங்க நிறைய கட்சியில இருக்காங்க சார். எல்லா கட்சியிலும் தான் இருக்காங்க குற்ற பின்னணி உள்ளவங்க.
அதாவது நான் சொல்றது வந்து குற்ற பின்னணின்றது பொறுத்தவரை எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. எப்படி சொல்றீங்க நீங்க? எந்த கட்சியில இருக்கிறாங்க குற்ற பின்னணி உள்ளவங்க?
சார், அவங்க கணவர் தானே சார் குற்றவாளி, அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்களே, கணவர் தானே குற்றவாளி, நான் என்ன பெண் அரசியல் வரக்கூடாதுன்னு கேட்கிறாங்க.
ஆ ஏன் சார், யாருடைய மனைவி அவங்க? யாருடைய மனைவி சார் அவங்க?
பெண்ணான வரக்கூடாதான்
நான் சொல்றேன், அப்ப வந்து அவங்க மனைவி அவங்க கணவர் ஒப்புதல் இல்லாத வராரா பாஜக வராங்களா?
நான் ஏன் கணவருக்கு அனுமதி கேட்கணும்னு சொல்லி அறிக்கை கொடுத்தாங்க.
நான் நான் ஒண்ணு சொல்றேன், அவங்க கணவருக்காக அறிக்கை கொடுக்குறாங்க, கொடுக்கல அவங்க சொல்றேன். நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி குற்றவாளிகளை குற்றப்பின்னணி உள்ளவர்களை சேர்க்குது என்றதுக்கு இது ஒரு ஆதாரம் சொல்றேன் நான்.
ஏற்கனவே தாதா இல்லை
ஆமா, பாரதிய ஜனதா கட்சி இதுல சேர்த்தாங்கல்ல, தாதா எழிலரசியை சேர்த்தாங்கல்ல, காரைக்கால்ல ரகசியமா சேர்த்தாங்க அவங்கள. இதெல்லாம் நம்மள நம்ம மத்த கட்சியெல்லாம் சேர்ப்பாங்களா? பெண் தாதாக்களை சேர்க்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியில சேர்க்கிறது.
சேகர் தேவை
ராகுல்
கேட்டுக்கிறேன் சார், அவரு எல்லாம் பிரியங்கா கேட்டு. நன்றி சார். கல்வன சார், எப்ப டீ கொண்டா சார்.
சார், தாக்கத்தை ஏற்படுத்தினா உங்களுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா மோடியின் வருகை? நீங்க தாக்கத்தை ஏற்படுத்தும் மோடியின் தமிழக வருகை
எது எது
ஏற்படுத்துன்னு சொன்னீங்க.
யாருக்கு தாக்கம்?
மோடி மோடி வர்றது வந்து அவருக்கு எதிர்பார்ப்பாவும்.
தமிழகத்தோடு அவங்க அவங்களுக்கே எதிர்பார்க்க.
ஆமா, பாரதிய அப்ப வரல, இப்ப ஏன் பிரதமர் வரான்னு கேள்வி கேட்கிறாங்க மக்கள்.
பிரச்சாரம் போறீங்களா சார்? மக்களோட எழுச்சி எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
பிரகாசமா இருக்குது.
கூட்டம்
தூள் கலப்புது. நேற்று நெல்லித்தோப்பு மக்கள் வெள்ளத்தில் தான் போனோம் நாங்க. கேளுங்க சார்,
இருபது இருபது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க சார்.
அவர் நூறு சட்டமன்ற உறுப்பினர் கிட்டமா ரவுடி கூட தொடர்பு வச்சு சட்டமன்ற உறுப்பினர் நான் ஏன் பார்க்கணும்?
எலெக்ஷன் இடையில ஒரு முறையாவது நீங்க மனு கொடுப்பீங்கன்னு பார்த்தா கொடுக்க மாட்டேங்க
சுயேட்சை ஜெயிச்சதெல்லாம் பிஜேபி எகுத்து தான். சுயேட்சைலாம் என்ன சுயேட்சை ஜெயிச்சதெல்லாம் பிஜேபி எகுத்து.
சார்.
இப்போ பிஜேபியில் ஆதரவு கொடுத்தா
இல்ல, ஒரு முறையாவது மனு கொடுப்பீங்கன்னு பார்த்தா கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இந்த ஜுவேச்சி ஜெயிச்சாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் பிஜேபி தான் ஜெயிச்சுவங்க.
எல்லாம் பிஜேபி எதிர்ப்பு.
இப்ப அங்க ஐக்கியமாயிட்டாங்க.
இப்போ ஆதரவு இப்போ அடுத்த ஜெயிக்க முடியாது. ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா, அதோட முடிஞ்சு போச்சு.
இப்போ ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ ஓட்டு போட மாட்டாங்க.